பாருடா.
சரி இருடா இருடா இருடா, நான் மக்களுக்கு காட்டுறேன், நான் மக்களுக்கு காட்டுறேன்.
டேய் பாருடா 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 பாருடா.
இருடா, நம்ம ஊருக்காரர் எவ்வளோ பேர் பாப்பாங்க, இருடா காட்டுவோம். பச்சையாவே திண்டு வருவியா?
எங்க
ஏய் டேய், எங்கடா போற?
ஆ மாப்ள கூணு பிடிக்க மாப்ள.
எங்க போற? ஆ கூனி குடிக்கவா?
ஆ இந்த இருக்குல்லடா ஆறு ஆத்துக்குள்ள.
எதுக்குள்ள இதுல கூனி குடிக்க போறியாக்க?
அம்மா
ஏன்டா காலையிலேயே போட்டு ரோதனையா பண்ணிக்கிட்டு இருக்க? டேய், நைட்டு லோடுக்கு போயிட்டு வந்துட்டு விடிய காலையில 5 மணிக்கு தானே தூங்குனா.
சரி வாரா வாரா வாரா
எழுப்பி விட்டு என்ன என்னமோ ஊர்ல தான் டிராப் பண்ண கூட்டிட்டு வரேன் மாதிரி நைஸா கூட்டிட்டு வந்துட்டு கூனி குடிக்க போற, இது குடிக்க போறேன், என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
மாப்ள.
ஆ
மீன் தான் பிடிக்க முடியல இன்னைக்கு. கூடி கூடி சரியான டேஸ்டா இருக்கும்டா.
நீ மீன் பிடிச்சி கொடுத்த மீன்ல தான் சுட்டு திண்டு என் குடும்பமே எங்க சந்தோஷத்துல கிடக்காங்க.
இன்னைக்கு சந்தோஷப்படுவாங்க வா.
ஏதோ கூனியை பார்த்தா நீ வர்ற நேரம் வர கூனியே இருக்காது, ஓடி போயிரும் போ.
ஆமா வா வா, இன்னைக்கு இருக்கு பாரு.
கூனி குடிக்க போறேன்னு வெறுங்கையை வச்சுட்டு போற,
ஏய் நீ வாடா, கைய வச்சுதான் மாப்ள.
எதை வச்சுடா பிடிப்ப? ஏய் கையில கீழே ஆகுன்றாத, சட்டி போடல, கூனி கடிச்சு போற அப்புறம்.
வா வா வா, ஓடியா ஓடியா
இதுல இறங்குறது வேற, எப்படா இறங்குன? உருண்டா பழனி மலை படிக்கட்டுல உருண்ட மாதிரி உருண்டுருவோம் போல. ஏதோ பிடிக்க போற மாதிரி இருக்கு.
மாப்ள. ஏ பாதையே இல்லடா, இதான பாதையா இருக்கு. வா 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 மாப்ள.
அப்துல் கலாம் என்ன சொல்லி தேடாதே,
வரவுல சாக்கு சாக்கு ஏதாவது இருந்தா எடுத்துக்கோ மாப்ள.
கூனி குடிக்க அங்கிருந்து வர்றாம சாக்கு.
லே பிடிக்கிற கூனிய சாக்குள்ள போடுவோம் மாப்ள. அவ்வளவு கூனி பிடிச்சிடலாம் இன்னைக்கு வா.
நான் வண்டி வர சொல்லியிருக்கேன்டா உனக்கு.
நீ இப்ப சாக்கு மாதிரி எட்டு வா மாப்ள, அதுக்கப்புறம் பிடிச்சிட்டே போக வண்டி எடுக்க மாப்ள.
இல்லடா வண்டி வர சொல்லியிருக்கேன். நீ கூனி குடிக்க இறங்கிட்டேல, வண்டி ஏற சொல்லியிருக்கேன்.
ஆ
போன வாட்டி மீன் லோடு ஏத்தணும்ல, மீன் பிடிச்சி தூண்டில பிடிச்சி 2 கடைக்கு ஏத்தி விட்டோம்ல, அதே மாதிரி இப்ப சொல்லியிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமாப்ல. ரைட், இன்னைக்கு பாரு, இன்னைக்கு சாக்கு சாக்கா பிடிக்கிறேன் மாப்பிள்ள, மூஞ்சிய சாணி அடிக்கிறேன்.
வண்டி
வாடா
சாக்க பிடிப்ப, கூனி பிடிப்பியா?
இன்னைக்கு பிடிக்கிறேன்டா.
வா,
இந்த முள்ளு என்ன பிடிக்குது? ஆ வா. கண் போன போக்கிலே கால் போகலாமா?
இறங்கியே போற மாதிரி.
ஆ இந்த இருக்கு பாதை.
ஆனா ஒரு ஒரு மாவட்டத்துலயும் ஆறு இருக்கப்பா, எப்படிலாம் இருக்கு தெரியுமா? ஒத்த எங்க ஊர்ல இருக்கிற ஆறை பத்தியா?
இதான் முக்கூர் ஆறு.
முக்கையூர் ஆறா?
இது வந்து மலட்டாறு பாலம்.
மலட்டாறு. இதான் மலட்டாறு பாலம்.
தம்பி, மூக்கூர்ல இருக்கிற பேரு தான் மலட்டாறு. நீ எங்க பேரை வச்சுட்டு மலட்டாருன்னு இருக்கீங்க. மூக்கையூர் ஆறு இதுக்கு பேரு.
இதுதான் மலட்டாறு. இந்த மலட்டாருன்னு இருக்கே, சின்ன வயசுல இருந்து இப்ப எனக்கு 30 வயசு ஆயிடுச்சு மச்சான், எனக்கு 30 வயசு ஆயிடுச்சு.
ஏன் தெரியுமா மலட்டாருன்னு பேரு இருந்துச்சு?
ஒரு வாட்டி கூட எங்கெங்கே சொல்றாங்க இல்ல, பாலத்தை அரிச்சிட்டு போயிருச்சு தண்ணி, பாலத்துக்கு மேல போகுது தண்ணி, இங்க ஒரு கேள்விப்பட்டிருக்கியா? நம்ம பாலத்தை அந்த தூணை தாண்டி இருக்காங்க தண்ணி.
லே அதை விட்றா, இங்க மலட்டாறு எதுக்கு தெரியுமா பேரு இருந்துச்சு சொல்லேன்.
மலட்டுத்தனமா இருக்குல்ல தண்ணி வராம, அதனால மலட்டாரு
எல்லா பேரும் மலை இதெல்லாம் சுத்தி கழிப்பாங்க, அதனால இதுக்கு பேர் மலட்டாருன்னு பேரு.
கண்டுபிடிச்சேன்.
இது ஒரு பாரு, அந்த அங்க ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாரு, இந்த கருவுக்கு இங்க ஒருத்தர் இருந்துட்டு இருக்காரு பாரு.
சரி சரி, நீ மேல கையை நீட்டாத, ஃப்ரேம் ஆயிரும் இங்கே.
பரவாயில்ல, ஆயிட்டு போகுது. வா போமா, கூனி பிடிக்க போறோம்.
இப்ப என்ன பண்ண போற?
இதான் நம்ம பிடிக்க போற இடம். இதுல நெட்டுக்கு பிடிச்சிக்கிட்டே போறோம். நான்
எப்ப ஒண்ணுமே இல்லாம எப்படா பிடிப்ப?
நான் என்னை பிடிச்சி காட்டுறேன். நீ புடுறா இதை.
இது எதுக்குடா?
நீ சாக்கட்டை சொல்ற, அதெல்லாம் நான் பாட்டில முதல்ல பிடிச்சி காட்டுறேன். அந்த ஐயா என்ன பண்ணிட்டு இருக்காரு?
மக்களே இன்னைக்கு இருடா, காலையில கூனி குடிக்கிறோம்னு சொல்லிட்டு பேல போற ஒரு குண்டியை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன பண்றாருன்னு.
அவர் அப்படியே அதுல ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்காரு மாப்பிள்ள.
பேலற ஒரு குண்டியை என்ன பண்றாரு?
அவரை பாடுறா, என்ன பண்ணிட்டு இருக்காருன்னே தெரியலடா. சுத்தி சுத்தி ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காருடா.
அதாவது நல்ல இடம் தேடுவாரு உட்கார்றதுக்கு, என்னெல்லாம் பார்த்து பொதுமல உட்காருவாரு.
ஏன்னா அரை மணி நேரமா சுத்திட்டே இருக்காரு இல்லையே. ஆஹா,
மக்களே காலையில மக்களே என்ன நினைச்சா நினைச்சுங்க, காலையில இன்னைக்கு ஒழுங்காவே தூங்கல. நைட்டு ஃபுல்லாக இவன் வண்டி ஓட்டுற வண்டி ஓட்டுறேன்னு நல்லா தூங்கிட்டான்.
கூலி அடிக்கிறா.
அடங்கொம்மால.
சும்மா சொன்னேன்.
இதுக்காவது பரவாயில்ல. மழை சரியான மழை போகும்போது உங்கள்ட்ட ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. போகும்போது சரியான மழை, ரோடே தெரியல, வண்டியை ஓரமாக நிப்பாட்டுறேன் அப்படிங்கிற. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் பல மழையை பார்த்தேன் அப்படின்னா. முன்னாடி வேத்தரில் 8 ஏற்றிட்டான் திடீர்னு. அப்படி சொல்றேன், என்னடா வேத்தரை தெரியுதா இல்லை பாப்பா, ஒன்றுமே தெரியல, குத்து மதிப்பில் ஓட்டுறேன்னு. குத்து மதிப்பில் ஓட்டுறது நேரம் இதுதானா என்னத்த சொல்ல. அதே மாதிரி தான் இப்போ பாருங்க, இந்த இந்த இது ஃபுல்லாக கூனி குடிக்க போகிறான். கையில் ஒன்றும் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு சேலை துணி வேணாமாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வேட்டி உரி கொடுப்பேன், நான் சட்டி வேற ஓடலை.
நீ பிடிக்கிறேன்டா, வாடா பிடிக்கிறேன், கூனியை பிடிக்கிறேன்.
என்னத்த
இந்தா மாப்பிள்ள, இன்னைக்கு ஒரு டாஸ்க். நான் கூனி பிடிச்சி காட்டினதுக்கப்புறம் நீ இறங்கு, சரியா? இல்லை என் பின்னாடியே வா. இன்னைக்கு நான் நினைக்கிறேன் முதல்ல.
அதான் கூனி பிடிச்சதுக்கு அப்புறம் தானே இறங்குனேன், அப்புறம் எதுக்கு பின்னாடியே வர?
ஆமா வா.
எங்க நீ கூனி குடிச்சு காட்டு.
டேய் வாடா, இறங்கி வாடா.
என்னை எங்கடா இழுத்துட்டு வர? இவ்வளவு நாளா கரையில வேற உட்காந்து தூங்கல.
கூனி குடிக்கிறேன்னு சொன்னேன்.
இரா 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 இரா.
இன்னைக்கு சாக்கு தான் கூனி குடிக்கிறேன். வா.
இவ்வளவு நாள் கரையில உட்காந்துருந்தான்டா, ஏதோ பொறுத்துக்கிட்டுடா. இன்னைக்கு நடு தண்ணிக்குள்ள கூப்பிடுறேடா. ஐயோ சட்டி வேற ஓடடா, உள்ள மீன் மீன் கிடந்து கடிச்சு வச்சாம மாப்பிள்ள, பயமா இருக்கு.
மீன்லாம் கடிக்காது மாப்பிள்ள, வா.
மாப்பிள்ள ஃபுல்லா இருக்கு, எப்படி இறங்குன? மெல்ல இறங்கவா?
ஆமா, இன்னைக்கு கூனி பிடிக்கிறோம், குழம்பு வைக்கிறோம், குடிக்கிறோம். மாப்பிள்ள கொஞ்சம் தூரம் தான் அப்படி இருக்கேன், அதுக்கப்புறம் நல்லா இருக்கும் மாப்பிள்ள. வா. காரில் பிடிச்ச பாரு, உயிரோடு இருக்கிறோம்.
டேய் தண்ணி உப்பு கைக்கிடா.
ஜோக்குக்கு ஜோக் மேல பண்றீங்க நீங்க.
இங்க பாரு, பாரு மீன் பிடிச்ச பாரு, பாரு உயிரோட இருக்கா காட்டு. இப்ப தெரியுதா? கையை வச்சு மீனே பிடிச்சேன், கூணி பிடிக்க மாட்டேனா?
பொடிடி நீ இப்படிக்கான குஞ்சியான் மீனுங்க பாவம்.
பிடிச்சிருக்கல, ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கல. இப்ப
கையை வச்சு தடவை இருக்குது, என்ன கன்சியா மூத்தி ஓடியாங்க சண்டால பாவி.
பாரு திருப்பதி, என்னை நீ என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்?
புடிச்சிட்டேன்டா, புடிச்சிட்டேன்டா.
ஏய் நீ கை வச்சிருக்கிற போய் பொசிஷனுக்கு இருடா இருடா.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. டேய் திரும்பி பாடுறா, டேய் திரும்பி பாடுறா.
இவன் எனத்தை பிடிச்சான்னு தெரியலையே.
ரெண்டு கூனிடா. கூனி மக்களே, கூனி துடிக்க துடிக்க இருக்கு பாரு, துடிக்க துடிக்க இருக்கு பாருங்க மக்களே.
புடிச்சிட்டான் புடிச்சிட்டான் புடிச்சான்.
கூனி துடிக்க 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 பாரு பாரு, நான் பேச பேச துடிக்குது பாரு.
மகளே மய புடிச்சிட்டான், பய புடிச்சிட்டான்.
ஏய் ஏய் ஏய், இன்னைக்கு குழம்பு வைக்கிறேன்டா. ஒரு சாக்கு வாங்கிட்டு வாடா, போடா. சாயல் சாக்கு வாங்கிட்டு ஓடு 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 ஓடு,
ஆமா உண்மை ஏதோ ஒரு வழியில சொல்றதை ஏத்துக்கறலாம்.
சாக்கு வாங்கிட்டு வா.
முன்னாடி வந்துட்டு வந்துட்டு ஒண்ணுமே பிடிக்காத போய் ஆடு ஆடுன்னு ஆடுனியா. பத்தாக்குறைக்கு இன்னைக்கு ஒன்று ரெண்டு சிக்கிருச்சு கையில.
இங்க பாரு, உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு பாரு.
நீங்களே பாருங்க.
தண்ணி போட்டு போடாதடா, தண்ணி போட்டு போனா உயிரோட ஓடுடா.
இன்னும் என்னென்னலாம் பேச காத்திருக்கேன்னு தெரியல. எல்லாத்தையும் இன்னைக்கு வாங்கிட்டே ஆகணும்.
பாரு அழகா ஓடுது பாரு.
ஆமா மாப்பிள்ள, ஓடுது மாப்பிள்ள, ஓடிடுச்சு.
அடங்கொம்மால.
நீ தான் நம்ம அழகா ஓடுது. நான் உள்ளதாண்டா போட்டேன், உள்ள சத்தியம்.
இப்படி பண்ணி நீ ஒரு சாக்கு இல்லடி, ஓராயிரம் சாக்கு வாங்கினா பிடிக்க முடியாது.
சரி ஒண்ணுதானே, அடுத்ததெல்லாம் பொத்தி வச்சுக்கிறேன். இப்படி
அது எவ்வளவு கஷ்டப்பட்டு தடை ரெண்டை புடிச்சிட்டு வந்தா அதுல ஒண்ணு கூட முடிக்கல ஓடுற பாத்தியாடா.
ஓடிடுச்சே. சரி காலையில் இன்னைக்கு அதுக்கு
ஆடாப்பா, நான் இன்னைக்கு குழம்பு வச்சு புள்ளன்னு அவ்வளவு ஆர்வமா இருந்தேன்டா.
சரி சரி சரி.
இதுக்கப்புறம் மாட்டுதோ மாட்டலையே அவங்கண்டா.
பிடிச்சது ரெண்டு, ரெண்டை பிடிச்சி.
ஏய் ரெண்டாவது ஒண்ணு விட்டுட்டீங்களா?
சரி சரி, பிடிச்சது ரெண்டு, ரெண்டுல பிடிச்சி அவர் குழம்பு வைப்பாரு, ஒண்ணு கூட்டு வைப்பாரு.
வா.
நான் இன்னைக்கு விட்டதுனால, அந்த ஒண்ணு விட்டதுனால இன்னைக்கு அவர் பிளானே மொத்தமா இப்போ சொதப்பி பாருங்களேன். எல்லாமே முடிஞ்சு. காரணம் நான் தான். நீ தானே பிடிச்ச கூனியை விட்டுட்டேம்மா, ஃபுல்லாத்தையும் விட்டுட்டேம்மா. ஆனா விட்டது ஒண்ணு. வீடியோ ரெக்கார்டு இருக்கு.
இந்த மாதிரி ஒண்ணு பிடிச்சிருக்கவே மாட்டீங்க.
வேற ரெண்டையும் பிடிச்சிடா. டேய் ஓட்டம் மேனியா. ஏய் கூனி பிடிக்க வந்து ராலை பிடித்து
ராலை பிடித்த அன்பு தம்பி ஹெர்மஸ்.
மாப்பிள ஹெர்மஸ் மரிய ஆரோக்கிய ஹெர்மஸ் மாப்பிள கூட நான் செத்த நேரம்
நீ விட்டுருவாடா போடா, அவ்வளவு கத்துக்கிட்டு பிடிக்கும்.
மாப்பிள உள்ள போகாதுடா, ஓட்ட சிரிச்சுடா,
அடா அடா, ஒண்ணு போதுட்டா குழம்புக்கு, இது ஒண்ணு போதுட்டா.
இது உள்ள போகாதுடா.
ஏய் பாடுறா, ஏய் பாடுறா, ஏய் பாடுறா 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 பாடுறா.
சரி இருடா இருடா இருடா, நான் மக்களுக்கு காட்டுறேன், நான் மக்களுக்கு காட்டுறேன். இருடா, நம்ம ஊருக்காரர் எவ்வளவு பேர் பாப்பாங்க, இருடா காட்டுவோம். பச்சையாவே திண்டு வருவியா?
எங்க கருண்டாராளுங்க. கிலோ 1000 ரூபா மாப்பிள்ள இது. கிலோ 1200 ரூபாடா இது.
மாப்பிள்ள துடிக்கவே இல்லை.
விட்டுறாதடா தயவு செஞ்சு. இந்த தரையில போடு, தரையில போட்டு இது பண்ணி குதிக்கும். பெருசா புடிச்சு வச்சிருக்கா அப்படி குதிக்கும்.
தொட்டு பார்த்துக்கிறேன் மாப்பிள்ள.
தலையை எப்படி, தலையை எப்படி. விட்டுறாத, விட்டுறாத பாப்புல, விட்டுறாத பாப்புல, தயவு செஞ்சு.
ஓகேவா?
டேய் டேய் கரையில போட்டு குதிக்கும்.
ஏய் அது திட்டுதுடா. லவடைக்க பால் என்னைய தர தண்ணிக்குள்ள விடுறான்னு சொல்லுறா. என்னடா சொல்ல?
என்னடா இவ்வளோ ஒரு தண்ணிக்குள்ள ஒன்னே ஒன்று மட்டும் தான் இருக்கு.
ஆன் பண்ணிட்டேன்.
இன்னைக்கு இவன் இவ்வளோ தண்டி கூனி பிடிக்க வந்து இவ்வளோ தண்டி இறால் பிடிச்சிருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு இருக்கு. என்ன அப்படின்னா, எப்போவுமே இவன் வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னா இவங்க வீட்டுக்கார மாமா மாமா அப்படிங்க. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருந்து போங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காந்து போங்க, ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு குட்டி அது மனசை சாட்டிஸ்ஃபை பண்ணுறக்காக ஒரு வேலை வாங்கிட்டு விடும். இன்னைக்கு இவன் கேட்ட உடனே ஓகே மாமா போயிட்டு வாங்கன்னு சொல்லிச்சு. அதில் கிடைச்ச வெற்றி தான் இந்த இறால். இந்த வெற்றி எல்லாம் அவன் வீட்டுக்காரம்மா என் தங்கச்சிக்கு தான் சேரும். இந்த வெற்றி அனைத்துமே அந்த பிள்ளைக்கு தான், வேற யாருக்குமே கிடையாது. சிரிக்கிறா பத்தியெல்லாம் எப்படி சார் அவன் முகம் எப்படி மலர்ந்து பாருங்க.
எப்படி
அவன் இன்னைக்கு வந்து அந்த சேராவே நினைக்கல. ஆக்சுவலி இன்னைக்கு அவன் அதை மண்ணாத்தான் நினைக்கிறான். மண்ணில் வரன்ற மாதிரியே தான் பரல்றான். இதே மாதிரி இன்னும் பல கூனிகள் பிடிச்சி
அது இறால் தான் மாப்பிள்ள.
இறால் சாரி இதே போல் இன்னும் பல இறால்கள் பிடித்து, அதாவது கூனி பிடிக்கணும் வந்த இடத்துல நான் சொல்லுவோம்ல, டேய் நான் புடிச்சாண்டா
ஓடிட்டுடா, மூஞ்சில அடிச்சுட்டு ஓடிட்டு.
மாப்பிள்ள ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாங்க இல்லை, ஏய் என்ன சாப்பிட வந்து என்னது கிடச்சிருக்கிறாங்க,
என்ன சாப்பிட வந்து
அதை ஏதோ சாப்பிட வந்து
மாப்பிள்ள?
அது என்னது
அருப்புக்கோட்டையில சுட்ட தோசை மதுரையில இருக்க நாய்க்கு தான் கிடைக்கணும்னு இருந்துச்சுன்னா
நம்ம லோக்கல் பேர்லேயே சொல்லுவோம், அருப்புக்கோட்டையில் வேண்டாம். உள்ள போடு.
அது என்ன நிறைய விட்டுறத இருந்து துடிக்கும், லேட்டாக தான் துடிக்கும்.
அதாவது ராம்நாட்டில் சுட்ட தோசை சாயல்குடியில் தெரியிற நாய்க்கு தான் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கத்தான் செய்யும். இது உடனே புரியாது, யோசிச்சா மட்டும்தான் இந்த டைலாக் அர்த்தம் புரியும். என் மாப்பிள்ளைய வீட்டுக்காரம்மா எல்லா நாளும் போகும்போது இந்த மாதிரி சந்தோஷமா வழி அனுப்பிச்சு விட்டா, நம்ம தேடி வந்தது ஒன்னதோட தங்கத்தை தேடி வந்தோம்னா வைரம் கிடைக்கும், வைரத்தை தேடி வந்தோம்னா
வயிறு தேடி வந்தா
பிளாட்டினம்.
பிளாட்டினம் கிடைக்கும்.
பிளாட்டினம் தேடி போயிட்டான். பிளாட்டினம் தேடி வந்தா
பிளாட்டினம் தேடி வந்தால் அந்த மாதிரி சேரும் ஜெகதியும் தான் கிடைக்கும். ஏண்டா என்ன ஒன்று சொல்லிட்டு போனா அடிக்கிட்டே போகக்கூடாது.
சரி ரைட்டு விடு விடு.
இன்னைக்கு ஒரு புடி
மாப்பிள்ள, ஒரு புடி ஒரு கடி இன்னைக்கு இருக்கு முறையான சம்பவம். வாங்க, நானும் களத்துல இறங்கிட்டேன். எனக்கு ஆர்வம் ஆயிருச்சு. இதை பிடிக்க பிடிக்க மனசுக்குள்ள ஏதோ தோணுது.
மாப்பிள்ளை கையில இருக்கிறத விட்டுறாது அதுக்குன்னு.
டேய் டேய் நல்லா இருப்ப. இந்த ஓடிச்சா
ஆனா இவனை என்னமோ நினைச்சேங்க, சும்மாவே நம்மளை சொல்லி சொல்லி டைம் பாஸ் பண்றேன் வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெண்டு மூணு வீடியோலாம் திட்டியிருப்பேன். ஆனா அதுக்கெல்லாம் பிரயோசித்தமா இன்னைக்கு மாப்பிள்ளைகிட்ட மன்னிப்பு கேட்குறேன். மாப்பிள்ள மாப்பிள்ள என்னைய மன்னிச்சுக்கடா, உன் திறமையெல்லாம் இந்த ஒரு இதுலயே தெரிஞ்சிருச்சுடா.
ரைட்டு, மன்னிப்பு பொறு மாப்பிள்ள, மன்னிப்பு வச்சுக்க.
ஆ
நாளைக்கு ஒரு நாள் ஏதாவது வந்து கிளிப்பில பாத்துக்கலாம்.
ஆ சரி சரி சார். மாப்பிள்ள, அரசியல் தான் சில அடிகள் விழத்தான் மாப்பிள்ள செய்யும்.
விழுந்துக்கிட்டே இருக்கும். பாரு எவ்வளவு மழையும் பாரு.
மாப்பிள்ள
சரியா
தப்பிச்சு ஓடு.
மாப்பிள்ள? ஒரே கையில் எத்தனை குனி பாரு. 1 2 3 போடுவோம். 1 இந்த 2 அங்கவே அழைச்சிக்கலாம்.
ஒன்னா அலசி போடுவோம் மாப்பிள்ள.
2 இந்த 3.
பிடிக்கா பய கூலி பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்.
மாப்பிள்ள என்ன சொன்னேன்? கூணி அடிக்க போறேன்னு சொன்னேன். பாரு, பார்த்துங்க மக்களே, இவ்வளவு கூனி பிடிச்சிருக்கேன். அரை கிலோ இருக்கு கூனி. அதே மாதிரி பெரிய கருங்கரல், அதாவது கிலோ 1200 1300 ரூபாய்க்கு போகும்.
இந்த ஆளு அவன் தான் பிடிச்சான்,
அதுல குட்டி இது.
இந்த ஆளும் அவன் தான் பிடிச்சான். நீங்களே பார்த்துருப்பீங்க.
அதே மாதிரி இன்னொரு குட்டி இதுக்குள்ள கிடக்கு, இதுக்குள்ள கிடக்கு. அதே மாதிரி இன்னொரு குட்டி. வாய் பேசுறா, இப்ப பேசுறா, இப்ப பேசுறா.
இல்ல உண்மையிலே பாராட்டலாம் மாப்பிள்ள.
காலைல வரும்போதே வாய் வைக்கிறான். இன்னைக்கு தூண்டி வச்ச தூண்டி போட்ட மாதிரி இன்னைக்கு கூணி அடிக்கான்.
நான் வாய் வச்சதுனால கிடைச்சது.
நான் என்னை பிடிச்சி காட்டணும்னு. அதே மாதிரி பாத்தியில இதை பார்த்தா போடா போடா. இதை வந்து இனிமே வந்து குழம்பு வச்சு சாப்பிடுறத பாக்குறீங்க சரியா? ஆனா இவன் இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
ஆமா, சாப்பிடுறத பாருங்க.
அவன் பொண்டாட்டி போன் மேல போன இந்த ஒரு நாள் பிடிக்கிறதுக்குள்ள ஒரு 50 போனா அது சா எங்க இருக்கீங்க, எப்ப வர்றீங்க இப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கான். அதுக்கு மாதிரி டேய் மாப்பிள்ள விட்றா, பைக்கு விட்றா, எங்க வீட்டுல இறக்கி விட்றான்னு கேட்டு இருக்கான்.
ரீசன் என்ன அப்படின்னா, இல்ல சொல்லிடுறேன்.
நடுக்காட்டுல நாங்க மட்டும் நடந்து வந்தோம், ஒரு பைக் கட்டி வீட்டுக்கு போயிடுவாராம். நம்ம நீ ஒரு ரீசன் சொல்ல வேணாம்.
ரீசன் என்ன அப்படின்னா, வீட்டுல மாடு இருக்கு மக்களே, மாடு இருக்கு.
எங்க வீட்டுல தான் கோழி இருக்கு, எங்க வீட்டுல நாய் இருக்கு, எங்க வீட்டுல தான் எல்லாம் இருக்கு.
இதுதான் அதை போய் மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லை.
நான் என்ன போய் பறக்கிறேன்?
அப்பா வைக்காட்டு வேலைக்கு போயிட்டாங்க, அம்மா வைக்காட்டு வேலைக்கு போயிட்டாங்க, ஒய்ஃப் போய் மேய்க்க மாட்டாங்க. ஸோ நம்ம தான் அதை பார்த்துக்கிறணும். அதனாலதான் அவ ஃபோன் அடிக்கிறா. என்ன பண்ற அன்னைக்கெல்லாம் இவன்
அவள அடிச்சாம்பரு அவன் முன்னாடி அப்படியே ஆடு மேய்க்கிற மாடு மேய்க்கிறதுக்கு தான் கூப்பிட்ட மாதிரியே பேசுறான் பாத்தியா?
அன்னைக்கெல்லாம் இவன் பொண்டாட்டி சரி பரவாயில்ல, நான் மாடு மேய்க்க தான் போறேன். அன்னைக்கெல்லாம் இவன் பொண்டாட்டி குழம்பு ஆஃப் பண்றதுக்கு போன் பண்ணி கூப்பிட்டுச்சு. பையன் இங்க இருந்து ஓடுனானா, நானாவது மாடு மேய்க்க தானே.
ஏ பரவாயில்லடா, நானா சாப்பிடுற ஒரு இதுக்கு சரி. அங்க வீட்டுலதான் ஆள் இருக்குல்லடா, அந்த வீட்டுல ஆள் இல்ல.
அது ஒரு வாய், அதுவும் பாவ வாயிலாச்சு. அதுக்கு பசிக்குன்னு வாயை திறந்து சொல்ல முடியுமா சொல்லுங்க?
அதுங்க அதுக்கு வீட்டுல கஞ்சி தண்ணி கொடுத்தா அது வாட்டில இருக்க போகுது.
நம்ம தான் பாத்துக்கிறணும். இல்ல இந்த மழை டைம் நல்லா பசுமையா புல்வெளியெல்லாம் இருக்கும்போது மேய விடலாம்ல.
ரைட்டு, நீ எல்லாம் பண்ணிட்டு போடா, நீ தொலைஞ்சு போடா. பிடிச்சாச்சு. இவ இருந்தாலும் இல்லைன்னா நம்ம சாப்பிடுற உறுதி சாப்பிடுறோம்.
இல்ல நான் சாப்பாட்டுக்கு வந்துருவேன், எங்க சுத்தியும் கரெக்டா சாப்பாடுக்கு வந்து அட்டன் பண்ணிடுவேன்.
இதுவும் உள்ள போயிட்டுறா, இதுவும் உள்ள போயிட்டுறா.
பழைய வெளியே ரெடி பண்ணிடுவாங்க.
ஆனா இது மட்டும் உள்ள போகாதனால போட முடியல, போட முடியல.
ஏன்னா ஓட்ட சிறுசு, அதனால போட முடியாது.
ரைட், குழம்பு வச்சு சாப்பிடுவோம். இது அடுத்த வீடியோல பார்ப்போம். இது ஒரு வீடியோ போட்டு அடுத்த வீடியோல அதை பார்ப்போம். வாங்க போவோம்.
Okay bye.
பாய் பாய்.